ஹலோ Marvel மக்களே, இன்னைக்கு நம்ம நம்ம Tony Stark பத்தி பார்க்கலாம். அவரோட சீக்ரெட்ஸ் பத்தி பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு சில சீக்ரெட்ஸ் தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tony Stark-ஓட ஆர்க் ரியாக்டர் பத்தி யாருக்கெல்லாம் தெரியும்? அவரோட ஆர்க் ரியாக்டர் வந்து ஜஸ்ட் ஒரு பவர் சோர்ஸ் மட்டும் கிடையாது. அவரோட மெமரியும் கிட்டத்தட்ட அதுக்குள்ள தான் அடங்கியிருக்கு. நம்ம Tony Stark அவரோட அல்ட்ரானோட ஃபெயிலியருக்கு அப்புறம் வருங்காலத்துக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசிச்சு தான் பேக்கப்பான சூட்ஸு, ட்ரோன்ஸு இது எல்லாத்தையும் அவர் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் காமிக்ல இதே மாதிரி ஒரு சூட் அவர்கிட்ட இருக்கு. காமிக்ல அது என்னன்னா காட் கில்லர் ஆர்மர்னு சொல்லுவாங்க அதை. அதை செலஸ்டியல் லெவல் கொண்ட காட்லி பவரை கூட அதை பார்த்தா பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம Tony Stark ரொம்ப அறிவார்ந்தவராக இருந்திருக்காரு. இதை விட இன்னொன்று என்னன்னா, நம்ம Tony Stark இறந்த பிறகு கூட அவரோட அறிவு AI மூலியமா, அதாவது வேற ஒரு பரிணாமத்துக்கு போயிருக்கு. Iron Man என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சருக்கு வழிகாட்டியா மட்டும்தான் இருந்திருக்கிறாரு. அவரோட உடம்பு இல்லாம போனாலும் அவருடைய அறிவு இன்னமும் MCUல இருந்துகிட்டே தான் இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு Iron Man-ஓட எந்த ஷூட் ரொம்ப பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.